கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு. உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். அல்லேலூயா. இந்த வசனத்தில் ஆண்டவருடைய குணாதிசயங்களை குறித்து பார்க்கிறோம். சங்கீதக்காரன் அழகாக படம் பிடித்து காட்டுறாரு. நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்னா சொல்றார் பாருங்க, உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும். உதாரணத்துக்கு குஷ்டரோகி வராங்க, பத்து குஷ்டரோகிங்க. குஷ்டரோகின்னு சொன்னாலும் நம்ம தூரம் ஒதுங்கி போயிடுவோம். ஆனால் ஆண்டவர் பாருங்க, அவங்கள அருவருக்கலை, அற்பமாக எண்ணலை. அழகாக பழைய பாடல் ஒன்று உண்டு, குஷ்டரோகியவனை கையினால் கூசாமல் தொட்டாரம்மா. பாருங்க, நம்முடைய ஆண்டவர் குஷ்டரோகியை கையினால் கூசாமல் தொட்டார். அருவருக்காத தேவன், அற்பமாக எண்ணாத தேவன். அது மாத்திரம் இல்லை, அடுத்து சொல்றாரு, தம்முடைய முகத்தை அவனுக்கு என்ன பண்ணலையா, மறைக்கிறது இல்லை, மறைக்காமல் இருந்து. ஆண்டவர் யாருக்குமே தம்முடைய முகத்தை மறைக்கிறதே இல்லை. விபச்சாரியான ஸ்திரீ, சமாரிய ஸ்திரீக்கு கூட மறைக்காமல் பேசுகிறார். லஞ்சம் வாங்குற சகேயுவினோட நேராக பேசுகிறார், மறைக்கலை, முகத்தை மறைக்காமல் பேசுகிறார். இப்படி அநேக காரியங்களை நான் பார்க்கலாம். அதுதான் சொல்றாரு, உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை என்ன பண்ணுறதில்லை, அவனுக்கு மறைக்காமல் இருந்து. அடுத்து சொல்றாரு, தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் சொன்ன போது குருடனுடைய கூப்பிடலை கேட்டு அவனுக்கு இறங்கி அவன் தேவையை சந்தித்தார், பார்வையை கொடுத்தார். குஷ்டரோகி கூப்பிட்டான், உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாகன்னு சொல்லி தாவீதின் குமாரனை கூப்பிட்டு கர்த்தர் அவனுக்கு குஷ்டரோகத்திலிருந்து விடுதலை கொடுத்தார். அதுதான் சொல்றார், கூப்பிடும்போது அவனை கேட்டருளினார் சொல்லி. ஆகவே இப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் ஆராதிக்கிறோம். ஆகவே இந்த வார்த்தைகளை நாம் கேட்கறது மாத்திரம் இல்லை, பார்க்கறது மாத்திரம் இல்லை, இந்த வசனத்தை உண்மையாய் நம்ம விசுவாசித்து உண்மையாய் நம்ம பின்பற்றி நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில நாம் கூப்பிடும்போது கூட நமக்கும் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் சொல்லி பார்க்கிறோம். ஆகவே அவரை சார்ந்திருப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நீர் எப்படிப்பட்டவர் என்பதை சங்கீதக்காரன் படம் பிடித்து காட்டினதை நாங்கள் பார்த்தோம். ஆகவே அதை நாங்கள் விசுவாசித்து தொடர்ந்து உம்முடைய அடிச்சுவடில் நடக்க உதவி செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.